ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விலாக் வந்து பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப நாளாக வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஹேர் க்ரோத் பற்றி நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. முன்னத்துக்கு உங்களுக்கு இப்போ நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகுது, என்ன டிப் ஃபாலோ பண்ணுறீங்க, எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சில டிப்ஸும் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. அது ஹேர் க்ரோத்துக்காக வந்து கிடையாது, ஆனால் வந்து ஹேர் ஃபாலுக்காக தான் நான் அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் வந்து அது ஹேர் க்ரோத் ஆயிருக்குதுன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு பெருசாக எனக்கு வந்து தெரியல. ஆனால் சாதனாவுக்கு வந்து நல்லா தெரியுதுங்க. சாதனாவுக்கும் நான் என்ன பண்ணுறேனோ அது அவளுக்கும் கொடுப்பேன். அவளுக்கு நல்லாவே எனக்கு ரிசல்ட் தெரியுது. அப்படி என்னுடைய ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் ஃபாலுக்கு வந்து என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் வந்து எல்லா வேலைகளும் வந்து முடிச்சுட்டு வெற்றிக்குட்டியை வந்து ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து செம்பருத்தி செடியில் வந்து ஒரு அழகாக செம்பருத்தி பூ வந்து பூத்துருந்ததுங்க. ஒன்று ஒன்று தான் வந்து பூக்குது. 2 நாளைக்கு இல்லை 3 நாளைக்கு ஒன்றுன்ட்டு. ஆனால் நிறைய முக்கு வந்து வச்சுருக்குது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அது பிக்கிறதுக்கே மனசு வரல, அப்படியே வந்து விட்டுறது. நான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாடு வரவே இல்லை. இப்போ தான் வந்து மாடு வந்து இருக்குது. இன்னும் தீனி வைக்கல. சரி ஃபஸ்ட்டு தீனி வச்சுட்டு ஒரு இடையே வந்து மேலே போயிடலாமேன்ட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு தான் தீனி வச்சிட்டு இருந்தேன். இந்த கருப்பு மாடு மட்டுங்க, நிறைய மாடும் தான். மெயினாக இந்த கருப்பு மாடு நம்ம வீட்டு வழியாக போகும்போது நம்ம வீட்டில் வந்து ஏதாவது வந்து சாப்பிட்டா மட்டும்தாங்க வந்து போகும். இல்லாட்டினா எவ்வளோ நேரம் ஆனாலும் இப்போல்லாம் வந்து அப்படியே நின்றுட்டே தாங்க இருக்குது. நம்ம ஏதாவது வந்து தீனி கொடுத்தா மட்டும்தான் சாப்பிட்டுட்டு கிளம்புது. அதுமாரி சாப்பிட்டதுக்கப்புறமும் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் வைக்கிறோம், அதுக்கு அதெல்லாம் வந்து வயிறு ஃபில் ஆகாது. வேறு என்னாவது கொடுப்பாங்களோன்னு வந்துட்டு எதிர்பார்த்துட்டு நிற்கிதுன்னு தெரிலங்க. அப்புறம் தான் வந்து விரட்டி விட்டால் தான் வந்து போகும். அந்த டப்பு அந்த கேட்டுக்கிட்டே வச்சுங்க. அது தள்ளி தள்ளி எங்கே கொண்டு வந்துருச்சு பாருங்கள். அது இந்த மாடு மட்டும்தாங்க இப்படி பண்ணும். மற்றெல்லாம் அப்படியே வந்து வச்ச இடத்துல தான் அந்த டப்பு இருக்கும், சாப்பிட்டுட்டு போயிடும். இது நகர்த்தி நகர்த்தி கொண்டுட்டே போயிடும். அப்புறம் நேற்று சிவராத்திரி வந்து எல்லோரும் நிறைய பேர் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்திருப்பீங்க. நல்லபடியாக சுவாமி தரிசனம் வந்து பண்ணியிருப்பீங்க. நாங்களும் வந்து கோயிலுக்கெலாம் வந்து போயிட்டு வந்தோம். நம்ம ஏரியாவில் இருக்கிற பழமை வாய்ந்த சிவன் கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். அப்புறம் நிறைய கோயிலுக்கெலாம் வந்து போகலங்க. ஒரே ஒரு கோயிலுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்திருந்தோம். ஏன்னா சாதனா பார்க்க அன்றைக்கி ஆஃபீஸ் இருந்ததுனால போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து ஒரு கோயிலுக்கு தான் போக முடிஞ்சது. தீனி சாப்பிட்டுட்டு அது கிளம்பிடுச்சுங்க. கொஞ்சம் நேரம் கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருந்துட்டு போயிடுச்சு. அப்புறம் இந்த வெத்தலை கொடியை வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அது நல்லா கொடி படர்ந்து தான் வந்தது. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலங்க, ஒரு மாதிரியாக வந்து வாடின மாதிரி ஆகி செத்தே போயிடுச்சு. அப்புறம் பிடுங்கி போட்டுட்டு இப்போ புதுசாக வச்சுருக்கிறேன். என்ன ரீசன் வந்து தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். டெய்லியும் தண்ணி விட்டுட்டு தான் இருக்குது. அதுக்கு மணி பிளான்ட்டு நல்லா சூப்பராக வந்து வருது. வெற்றி ஸ்கூலில் விட்டுட்டு வரதுக்கு 8:45 போல் ஆகிடுச்சு. சாதனாக்கு வந்து ஸ்கூல் லீவு தாங்க, மண்டேலேருந்து தான் ஸ்கூலும். இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். அந்த ஷார்ட்ஸில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய சிஸ்டர் நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க.
அன்றைக்கி காலையில் வந்து மீல் மேக்கர் பிரியாணி தான் வந்து பண்ணியிருந்தேன். இது நேற்று வச்ச ரசம் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன், பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். சாதனா வந்து கொஞ்சம் சூடாக கேட்டால், ஏன்னா கொஞ்சம் காலையிலே பண்ணது இல்லைங்களா, 7 மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். கொஞ்சம் ஆறுன மாதிரி தான் இருக்குது. சாதனாக்கு வந்து பிரியாணி வந்து இப்போல்லாம் வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி அந்த கில்லி பிரியாணி மாரி இருந்தால் ரொம்ப பிடிக்குதுங்க. அதுமாரி வந்து பண்ணுங்கம்மா அப்படின்னா திருப்பி ஒரு 3/4 கிளாஸ் கிட்ட வந்து தண்ணி சேர்த்துட்டு திருப்பி ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு எடுத்தங்க. அதுமாரி வந்துருச்சு. எனக்கு அது ரொம்ப டேஸ்ட் வந்து பிடிச்சிருந்தது, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கிறது. அது சூடாக சாப்பிட்றதுக்கு தான் வந்து நல்லாயிருக்கும், ஆறுனா நல்லா இருக்காது. அப்புறம் வந்து அன்றைக்கி இந்த ரேஷனில் கொடுத்த சாரீ தாங்க வந்து நான் வியர் பண்ணியிருந்தேன். எனக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிக்குங்க. கட்டிக்கிறதுக்கும் வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். இது ஒரு 2-3 தடவை வந்து நல்லா வந்து கட்டிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதனால் நான் அன்றைக்கி கட்டியிருந்தேன். ஸ்கூலில் வந்து அன்றைக்கி விடும்போதும் சரி, பிக்கப் பண்ணும்போது 2-3 பேரண்ட் வந்து பார்த்தாங்க. ஏன்னா இது மேக்ஸிமம் வந்து வெளியில் யாரும் கட்டிகிட்டு வர மாட்டாங்க, வீட்டில் தான் கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் வயசானவங்க தான் இந்த சாரீலாம் வந்து கட்டுவாங்க. நம்மள மாரி இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் கட்ட மாட்டாங்கன்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல, ஆனால் பார்த்தாங்க. அப்புறம் அன்றைக்கி டியூஷன்லேயும் சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி 2-3 சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிக்குங்க. வெளியில் கட்டிகிட்டு போகிறதுக்குலாம் எல்லாம் நான் கூச்சப்பட மாட்டேன், தாராளமாக கட்டிகிட்டு போயிட்டு தான் வருவேன். அன்றைக்கி காலையில் அக்காவுக்கு ஸ்கூல் லீவுங்கிறனால சீக்கிரமாக போகணும் சீக்கிரமாக போகணும்னு ரொம்ப பாடாப்படுத்தி எடுத்துட்டாங்க. தலை கூட பின்னுறதுக்கு விடவே இல்லைங்க. நான் போய் ஃபஸ்ட்டு பெஞ்சு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணிட்டேன். அப்புறம் சீக்கிரமாக ஒரு 8:10க்குலாம் வந்து கிளம்பிட்டேன். அடுப்பில் வந்து பிரியாணி வச்சு விட்டுட்டு சரி அது ரெடியாகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தது அப்படியே தாங்க வச்சுருந்தேன். ஜூஸ் போடலான்ட்டு கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தேன். கருவேப்பிலை இல்லாமல் இருந்ததுனால அப்படியே வந்து போட்டு வச்சுருந்தேன். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் இருக்கிறதுனால சரி இருக்கிறத மட்டும் வச்சு கொஞ்சமாக ஜூஸ் போட்டுக்கலாமேன்ட்டு அது வந்து கட் பண்ணி ஜூஸ் வந்து போடணும். என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு நான் இப்போ காமிக்கிற இந்த டிப்ஸ் எல்லாமே கூட காரணமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த டிப் வந்து என்னோடய அக்கா வந்து சொன்னதுங்க. எங்கள் அக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து போட்டு வச்சுருவாங்க. மொத்தமாக ஒரு அரை கிலோ 1/4 கிலோன்னு வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. இந்த கருவேப்பிலை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு அக்கா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அக்கா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நான் அதுமாரிலாம் பண்ண மாட்டேன் சித்தி, ஃப்ரிட்ஜே ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் தோணும் போதெல்லாம் எடுத்து அப்படியே ஒரு முழுங்கு குடிச்சிப்பேன் அப்படின்னு வந்து சொன்னால் அவளுக்கு ஆனால் நல்லா வந்து ரீசெண்டாகவே நல்ல ஹேர் க்ரோத் வந்து நான் பார்த்தேங்க. சரி நாமளும் அதை ட்ரை பண்ணலாமேன்ட்டு தான் அது வந்து நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்து அப்பப்போ கருவேப்பிலை நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். சாதனா நான் 2 பேருமே அதை வந்து ஃப்ரிட்ஜ் அதுமாரி தான் நான் வெறும் வயிற்றுல குடிக்கிறத விட இப்போ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் சும்மா ஒரு முழுங்கு எடுத்து குடிச்சிக்கிறது. இந்த நெல்லிக்காய் வந்து பார்க்க சின்னதாக வந்து பிஞ்சு மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் நல்லா முத்துன நெல்லிக்காவாக இருந்தது, குட்டி குட்டியாக தான் வந்து இருந்தது. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் போட்டு விட்டுட்டே தான் நான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாப்பிட்டதுமே போய் படுக்கலை. சரி ஒரேடியாக ஜூஸ் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாமேன்ட்டு இந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கூறு 20 ரூபான்னு வந்து வாங்கின அந்த நெல்லிக்காய் எப்படியும் ஒரு 1/4 கிலோ வந்து இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி நிறையவே வந்து கருவேப்பிலை வந்து நான் எடுத்துருக்கிறேன். அது ரெண்டுத்தையும் நல்லா அலசிட்டு அதை கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா வந்து மைய அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி அதை வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
இது நெல்லிக்காய் காலி ஆன உடனே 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 இந்த ஜூஸ் போடுவேனா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எப்போ வந்து நெல்லிக்காய் கொஞ்சம் நிறைய வாங்குறோனோ அப்போ கருவேப்பிலெல்லாம் இருந்ததுன்னா இந்த ஜூஸ் போட்டு வச்சுக்கிறது. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கூட இன்னும் நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு திருப்பி கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து திருப்பி அரைச்சி நல்லா வந்து ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 தடவை தான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நான் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேங்க. வேணுங்கும் போது வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் வேணும்னா வந்து இந்த ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து நீங்கள் ஊற்றி நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வச்சு தேவைப்படும் போது அந்த க்யூப்ஸ் எடுத்து நீங்கள் தண்ணியில் கலந்து கூட குடிச்சிக்கலாம். நான் ஆனால் அதுமாரி வந்து பாக்ஸில் தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். பெருசு வந்து வெளியில் டோர்லேயே வச்சுருப்பேன். சின்னது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் தூக்கி போட்டுருவேன். இது காலியானதுக்கப்புறம் அது வந்து எடுத்துப்பேன். அப்புறம் இப்போ பார்க்குறதுல வந்து ஏற்கனவே முன்னாடி எடுத்த வீடியோ தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கிறதுக்காகவே அப்பப்போ இது எடுத்த வீடியோ தான். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை தண்ணி வந்து நான் குடிச்சிட்ருக்கிறேங்க. நிறைய சிஸ்டர் இதை தான் வந்து கேட்டிருந்தீங்க, கருவேப்பிலை தண்ணி எப்படி ரெடி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து கொஞ்ச நாளாகவே வந்து இந்த ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருந்தது. ரொம்ப நான் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க. என்னால் இதை நான் யூடியூப்பில் தான் வந்து பார்த்தேன். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தது, வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கனால இதை நான் கொஞ்சம் அப்புறம் ஃபாலோ பண்ணேன். நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குதுங்க. மொதல் நாள் நைட்டே வந்து நல்ல ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை வந்து அப்படியே வந்து சேர்க்காம சின்ன சின்னதாக வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு கிளாஸ் நிறைய தண்ணியில் வந்து அது போட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணி பாதி ஆற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டு அதை வடிகட்டி வந்து குடிக்கிறேன். இது என்னால் அப்படியே அந்த கருவேப்பிலை வாசனையோடு குடிக்க முடியலைங்க. அதனால் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு நீங்கள் வேணும்னா தேன் கூட கலந்து குடிக்கலாம். இல்லை சும்மாவே வந்து குடிக்கிறனால நீங்கள் குடிக்கலாம். நான் இதில் வந்து நான் கொஞ்சம் சாதனா கொஞ்சம் வந்து குடிச்சிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 விட்டு ஒரு நாளோ இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நான் செய்கிறது. அது மேக்ஸிமம் கருவேப்பிலை இருக்கிற அன்றைக்கெலாம் வந்து நான் அதை பண்ணிவிடுவேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற கஞ்சிங்க. இது என் அறிவுக்கு எட்டினது. சரி, நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறோம் இல்லைங்களா, அது ரொம்ப ஹெல்த்தி நல்லதுன்னு சொல்லிட்டு அது நம்ம குடிக்கவும் செய்யலாமே. இதை நான் அப்போலேருந்து குடிப்பேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட கொஞ்சமாக வந்து அரை சால்ட்டு வந்து போட்டு அதை சூடாக குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். சரி, இதனால் கூட வந்து முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகுமே அப்படின்னு நினச்சிட்டு இதுவும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். டெய்லியுமே இதை குடிச்சிருவேன்.
இது வந்து சாதம் வடிக்கிற கஞ்சி தண்ணி கொஞ்சம் வெத வெதன்னு சூடாக இருக்கும் போதே குடிச்சிக்கிறது. கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கலந்து குடிச்சிப்பேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். சுகர் இருக்கிறவங்க இது டெய்லி வந்து குடிக்கலாமா, சுகர் ஏறிடுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சில சமயம் டெய்லியுமே குடிப்போம், இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து குடிக்கிறது எப்படி தோணுது அதுக்கு தகுந்த மாரி இது குடிச்சிக்கிறது. அப்புறம் ரீசெண்டாக ஒரு கமெண்ட் கூட வந்து பார்த்தேன், நீங்கள் கொஞ்சம் கலராக இருக்கீங்க, என்ன டிப்பு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு வேளை உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுதான்னு வந்து தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப் கூட வந்து ரீசனாக கூட வந்து இருக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வாரத்தில் கண்டிப்பாக 3 நாள் வந்து குடிப்பாங்க. இது குடித்தா நல்லா வந்து க்ளோ ஆகும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் கூட வந்து இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. இல்லை நெல்லிக்காயெல்லாம் சேர்றதுனால ஹேர் ஃபாலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த ஜூஸு, சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணி, கருவேப்பிலை தண்ணி, அப்புறம் கருவேப்பிலை நெல்லிக்காய் ஜூஸ் இதெல்லாம் குடிக்கிறதுனால தாங்க அந்த ஹேர் ஃபால் ஆகிறது சுத்தமாகவே ஸ்டாப் ஆகிருக்குது. அதனால கூட வந்து அந்த ஹேர் க்ரோத்தை கூட ஆயிருக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன்.